தனிமையில் சிந்தித்தான். சிந்தனையிலே அவளையே வந்தனை செய்தான். காலம் கடந்த பின்னர் கடிகாரத்தைப் பார்த்தான். நரைமுடி தலையிலே கிரீடமாகக் குவிந்தது. நாள் போனது தெரியாது வாழ்ந்தான் அவன். இளமை போட்ட அழியாத கோலங்கள் அவனது மனது ஞாபகப் பாலங்கள் ஆயின. இளமை போட்ட அழியாத கோலங்கள் அவனது மனது ஞாபகப் பாலங்கள் ஆயின. இறைவன் எழுதிய ஏட்டில் விதியின் விளையாடல்கள். விதி விளையாடுவதை எந்த சதியும் முறியடிக்காது. பூர்வ ஜென்மம் என்பது தூக்கத்துக் கனவாய் வந்து மனதைக் கிள்ளியது. பூர்வ ஜென்மம் என்பது தூக்கத்துக் கனவாய் வந்து மனதைக் கிள்ளியது. நிகழ்காலம் நிகழ்த்தும் விளையாட்டு விதி போட்ட தண்டவாளமே. நிகழ்காலம் நிகழ்த்தும் விளையாட்டு விதி போட்ட தண்டவாளமே. அதில் ரயில் வண்டி எனவே மனிதன் ஓடிக்கொண்டிருக்கும் வாகனமே. அதில் ரயில் வண்டி எனவே மனிதன் ஓடிக்கொண்டிருக்கும் வாகனமே.